அந்த மனையை தேர்வு செய்யும்போது அந்த மனை வாஸ்து அமைப்பின்படி இருக்குதா அப்படின்னு பார்த்து தான் நீங்கள் அந்த மனையை தேர்வு செய்யணும். காரணம், நீங்கள் கிழக்கு பார்த்த மனை, வடக்கு பார்த்த மனைன்னு நீங்கள் வாங்குவீங்க. ஆனால் அந்த டைரக்ஷனே கூட தப்பாக இருக்கலாம். அப்படி தவறாக திசை திரும்பிய மனையை நீங்கள் வாங்கி அதில் வாஸ்து முறைப்படி வீடு கட்டினாலும் எந்த விதமான பலனும் தராது, நெகட்டிவான பலன் தான் அதில் தரும். முதல்ல ஒரு மனையை தேர்வு செய்யும்போது அது திசை காட்டும் கருவிக்கு சரியான திசையில் இருக்குதான்னு பார்த்துட்டு நீங்கள் அந்த மனையை தேர்வு செய்யணும். நீங்கள் ஒரு இடம் வாங்கும்போது புரோக்கரை அணுகிறீங்க. ஒரு 50 லட்சத்துக்கு இடம் வாங்குனீங்க அப்படின்னா 1 லட்ச ரூபா கமிஷன் கொடுக்குறீங்க. அதே போல் ஒரு சிறிய தொகை தான் வாஸ்து நிபுணர் கேட்க போகிறாங்க. நீங்கள் காலங்காலத்துக்கும் ஒரு இடத்த வாங்குறீங்க, வீடு கட்டுறீங்க. அந்த வீட்டில் வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு